இன்றைக்கி வீடியோவில் நம்ம அரிசியை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம சிம்பிளாக சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்பவும் சத்தானதும் கூட. வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft Channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 1.5 கப் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து டெய்லி சாதம் வடிப்போம்ல, அந்த அரிசி தான் எடுத்துருக்கிறேன். நான் வந்து புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசி, இட்லி அரிசி, பாஸ்மதி ரைஸ் எது வேணால் எடுத்துக்கலாம். நான் இந்த அரிசியை வந்து நல்லா காட்டன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த அரிசியை ஒன்று போல் நல்லா பொன்னிறமாக வரணும், அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஒன்று போல் நல்லா வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இது ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இது முழுமையாக ஆறணும். வந்து அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு நான் தேங்காய் துருவல் எடுத்துருக்கிறேன். நான் இது வந்து வீட்லேயே ரெடி பண்ண டெசிக்னேட் கோகோனட் தான். இது ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ் தேங்காவை வச்சுருந்தீங்கன்னா நல்லா அந்த ஈரத்தன்மை போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாள் வச்சு சாப்பிட முடியும். தேங்காய் வறுபட்டுருச்சு, அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து 1.5 கப் அரிசிக்கு 1.5 கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை கரைக்கிறதுக்கு ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கம்பி பதம் எதுவுமே நமக்கு தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தாவே போதும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இதை கரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா முழுமையாக கரைஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நம்ம ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அரிசி முழுமையாக ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். மாற்றி நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 4 ஏலக்காய் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து அரிசி பார்த்திங்கன்னா நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். நல்லா கம கமன்னு வாசனம். நம்ம அதே மிக்சி ஜாரில் வறுத்த தேங்காவும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். வந்து நான் ரெண்டே ரெண்டு பல்ஸ் விட்டு தான் எடுத்துகிட்டு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் சேர்த்துடலாம். அதே மிக்சி ஜாரில் நான் வறுத்த நிலக்கடலை வச்சுருக்கேன் 1/2 கப் அளவுக்கு. இதையும் நம்ம 1 2 அரைச்சிட்டு வந்து சேர்த்துடலாம். பார்த்திங்கன்னா நான் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் முழுசாகவும் கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக தான் பல்ஸ் மோடில் அரைச்சிருக்கேன். இதையும் இதுலேயே போட்டுடலாம். இப்போ இது கூட வந்து நான் 1 ஸ்பூன் அளவுக்கு வறுத்த கருப்பு எள் வச்சுருக்கேன். நீங்கள் வெள்ளை எள் வச்சுருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க.
கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் ஒரு வாட்டி. நம்ம இதில் வெள்ளைப்பாகை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நெய் சேர்க்கும்போது இது நல்லா வாசம் நல்லா கும்மு கும்முன்னு வரும். நெய்யும் சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம இதை மூடி வச்சிடலாம். நம்ம பாகு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா மாவு நல்லா அந்த பாகு வந்து அந்த அரிசியில் வந்து நல்லா ஊறி நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நமக்கு வேணுங்கிற சைஸில் பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய லட்டு, அரிசி லட்டு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம செஞ்சுருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mettur Multi Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.